கிட்டத்தட்ட 1 கோடி போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தெரியுமா அந்த செய்தி எதையா பாத்தீங்களா? தொடர்ச்சியா விஜய் குறித்த செய்தியே போயிட்டு இருக்கிறதுனால ஒருவேளை நீங்க இதை பார்க்க தவறி இருக்கலாம். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது தோழர்களே. தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட 1 கோடி வாக்காளர்கள் போலி அப்படின்னு சொன்னா தேர்தல் முடிவுகள் என்னவாக இருக்கும் என்பதை நீங்கள் இப்பொழுதே யூகித்துக் கொள்ளலாம், சிந்தித்துக் கொள்ளலாம். எதிர்க்கட்சிகள் எல்லாம் பீதியில் இருக்கக்கூடிய அந்த நிலையில் வழக்கம் போல பாஜக மட்டும் குசியில் இருக்கிறது. இதுக்கிடையில விஜயனுடைய ஃபேக்டர், அதை வச்சு அவங்க வைக்க போற மாஸ்டர் பிளான், இன்றைக்கு முன்னாள் அமைச்சர் RV Udhayakumar அளித்திருக்கக்கூடிய பேட்டி, இனி இந்த தேர்தல் நெருங்குது பாருங்க. ஒவ்வொரு நாளும் மிக மிக முக்கியமான நாட்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திட்டு பார்க்கலன்னு சொன்னா மிகப்பெரிய சிக்கலுக்குள் நாம் செல்லக்கூடிய அபாயம் இருக்கிறது என்பதை சொல்லிவிட்டு அது தொடர்பாக விரிவாக பேசுகின்றேன். மிக முக்கியமானது ஒரு வீடியோ, முழுமையாக பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு வீடியோக்குள்ள போகலாம். சார், 1 கோடி வாக்காளர்கள்லாம் எங்க சார்? நான் பார்த்தேன் சார், அது மகாராஷ்டிரால இல்ல சார் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். Wait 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 wait. தமிழ்நாட்டுக்கு எத்தனை மாசத்துக்கு தேர்தல் வரப்போகுது? நெருங்கிடுச்சா தமிழ்நாடு தேர்தலும்? இன்னும் 6 மாசம் தான் இல்லையா? தேர்தலுக்கான வேலைகள் சூடுபிடிக்க தொடங்கிவிடும். இப்ப மகாராஷ்டிரால என்ன நடந்துட்டு இருக்கு, தமிழ்நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொண்டால்தான் பீகார்ல என்ன நடந்துச்சு, மகாராஷ்டிரால என்ன நடக்குது, தமிழ்நாட்டில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் பேசிட்டு இருக்கேன். நவ நிர்மான் சேனா தலைவர் ராஜ் தாக்கரே ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். மகாராஷ்டிராவில் 96 லட்சம், கிட்டத்தட்ட 1 கோடி 96 லட்சம் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருப்பதாக அவர் ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டு, இது தொடர்பாக வரக்கூடிய நவம்பர் 1ஆம் தேதி மும்பையில் காங்கிரஸ், சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ், நவ நிர்மான் சேனா ஆகிய கட்சிகள் மாபெரும் பேரணி நடத்துவதற்கு திட்டம் அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இப்ப பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள். ஒரு பக்கம் நீக்கிறாங்க, இன்னொரு பக்கம் சேர்க்கிறாங்க. ஒரு பக்கம் 65 லட்சம் வாக்காளர்கள் போலின்னு நீக்கிறான் பீகார்ல, இன்னொரு பக்கம் 96 லட்சம் வாக்காளர்களை சேர்க்கிறான் அப்படின்னு சொன்னா தேர்தல் முடிவுகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க இப்பொழுதே யூகித்துக் கொள்ளலாம். சார், இப்ப தமிழ்நாட்டுக்கு வாங்க சார், மகாராஷ்டிரால தமிழ்நாடு வாங்க சார் அப்படின்னீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. எத்தனை பேருக்கு அது தெரியும்னு தெரியல. நான் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசின் முக்கிய துறைகளில் இருப்பவர்கள், மேன்மக்கள், மிகப்பெரிய பொறுப்புகளில் இருப்பவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் இந்த வீடியோ அவசியம் அவங்க பார்க்கணும்னு அன்போடு கேட்டுக்கிட்டு, ஏன்னா பல்வேறு பணிகளுக்கு மத்தியில அவங்களுக்கு இது கவனத்துக்கு போயிருக்காது. என்ன நடக்குது தெரியுமா தமிழ்நாட்டுல? ஒன்றிய அமைச்சர்கள், யூனியன் மினிஸ்டர்ஸ் ஒவ்வொருவரும் சப்தமே இல்லாம தமிழ்நாட்டுக்கு மாசத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ வந்துட்டு போறாங்க. தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது? பெரும்பாலும் ஒன்றிய அமைச்சர்களில் சிலர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. நீங்க உடனே நிர்மலா சீதாராமன் நினைப்பீங்க. இல்ல, மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர்கள், ராஜஸ்தானை சேர்ந்தவர்கள், குஜராத்தை சேர்ந்தவர்கள் என்று ஒன்றிய அமைச்சரவையில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், ஒன்றிய ஆட்சியில் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இங்க என்ன செய்யறாங்க? தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகளில் அடிக்கடி அவர்கள் மீட்டிங், சந்திப்பு, உள்ளரங்க சந்திப்பை நடத்துகிறார்கள். யார் கூட நடத்துறாங்க அப்படின்னா, வட இந்தியாவை சேர்ந்தவர்கள், மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர்கள், ராஜஸ்தானை சேர்ந்தவர்கள், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள், குஜராத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் அங்க வேலை பார்க்கறாங்க பாருங்க. அவன் அவன் செக்டார். இப்ப ஒரு உதாரணத்துக்கு மத்திய பிரதேசம்னா மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் மத்தியில் அங்கிருந்து வரக்கூடிய பாஜக தலைவர் அவர் அவங்களோட அடிக்கடி சந்திச்சு பேசுறாங்க. எல்லாரும் பேருந்து கூட அரசல் புரசலா உங்க காதுக்கு வந்திருக்கும், யார் யார் வாராங்க போறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். கொஞ்ச நாள்ல அந்த செய்திகள்லாம் வரும், உங்க காதுக்கு வெளிப்படையாகவே தெரிய வரும். அப்ப நீங்க தெரிஞ்சுப்பீங்க யார் யாருன்னு. அப்ப இந்த அமைச்சர்கள்லாம் வந்து இங்க அவங்களோடு பேசி பாஜகவிற்கான ஒரு பெரிய கேம்பெயின் ஆல்ரெடி ஸ்டார்டட், ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அந்த வட இந்திய தொழிலாளர்களில் பலருக்கும் இந்த ஆண்டு இங்கே வாக்களிக்கும் உரிமையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதான் சார் இந்த திமுக அப்படின்னு அதுக்கும் திமுக திட்டாங்களா டேய், அதுக்கும் திமுக என்ன சம்பந்தம்? இந்த வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் அரசு வேலைகளில் இந்த மாதிரியான இடங்கள்ல அதிக வாய்ப்பை கொடுத்தது கடந்த நம்ம எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இருக்கக்கூடிய காலகட்டத்துல. அவர்களே நினைத்திருந்தால் கூட அதை ஒரு அளவுக்கு மேல தடுத்திருக்க முடியாது. ஏன்னா ஒன்றிய அரசு இங்க கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரியான சட்டங்களை மாற்றிவிட்டு one nation one ration, ration card வரைக்கும் எல்லாம் கொடுக்க சொல்லுகின்ற பொழுது பல சிக்கல்கள் ஏற்படுகின்றன, நெருக்கடிகள் ஏற்படுகின்றன. அதுல ஒரு பெரிய சவால் வட இந்தியர்கள் இங்கே ஏராளமான வாக்காளர்கள். சிலர் சொல்றாங்க 1 கோடி வாக்காளர்கள் இங்கே வட இந்தியர்கள் இருந்தாலும் ஆச்சரியம் இல்லை என்று சொல்கிறார். தலை சுத்திடுச்சு எனக்கு. என்னங்க சொல்றீங்க 1 கோடி நார்த் இந்தியன்ஸ் அப்படின்னு? எங்க தமிழ்நாட்டுல? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கருத்துருவாக்கம். இந்த வார்த்தைகள்லாம் அடிக்கடி பயன்படுத்துறேன் அப்படின்னு நாங்க சொல்றாங்க நண்பர்கள். எஸ், இந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப வலிமையான வார்த்தைகள். இந்த கருத்துருவாக்கம்ங்கிறதா ரொம்ப முக்கியம். எப்படி வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தன்னுடைய இளமை காலத்திலேயே திரைத்துறையின் மூலம் பல லட்சம் ரூபாய் வருமானமாக ஈட்டியிருந்தாலும் கூட ஒரு கருத்துருவாக்கம் ஏற்படுத்தி வச்சாங்கல்ல. அவர் வந்து ரொம்ப சிரமப்பட்டாரு, காசே இல்லாம இருந்தாரு. இந்த மாதிரியான ஒரு கருத்துருவாக்கம்.
அதை இப்ப இனிமேல் ஆரம்பிப்பாங்க. இந்த 6 மாசத்துல இன்னும் பயங்கரமா ஆரம்பிப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 89 எம்ஜிஆர் மறைவிற்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் வேக வேகமாக திமுக ஆட்சி கலைக்கப்படுகிறது. ஏன்? ஏன்னா அன்னைக்கு தேதிக்கு எதிரில் ஆளே கிடையாது. ஜே அணி ஜா அணின்னு அதிமுக ரெண்டா உடைஞ்சு இருக்குது. திமுக ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா பெரிய சிக்கல். திமுக ஸ்ட்ராங்காக விடக்கூடாது. வேக வேகமாக அதிமுகவை ஒருங்கிணைத்து ஜெயலலிதாவின் கரங்களில் இரட்டை இலை கொடுக்கப்பட்டு இங்க வந்து பிரச்சாரத்திற்கு வந்த ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்படுகிறார். அதன் மீதான எழுந்த அனுதாப அலை 91ல ஜெயலலிதா முதலமைச்சர், 96ல ஜெயலலிதாவே தோற்று போனார். 99ல தமிழ்நாட்டில் முதன்முறையாக பாஜகவுடன் கூட்டணி வைத்தது ஜெயலலிதா. கூட்டணி வைத்து அவருக்கு உயிர் கொடுக்கப்பட்டது. That means AIADMK என்ற கட்சிக்கு. அப்புறம் பாஜகவோட சேர்ந்தா ஒரு அளவுக்கு மேல கொஞ்சம் சஸ்டெயின் ஆயிட்டீங்க, ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க வளர முடியாது. எனவே சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுக்கலாம். சண்டை போட்டாங்க, மோடியா லேடியா எல்லாம் நடந்துச்சுங்க. ஏன்? பாஜக எதிர்ப்பு வாக்குகள் திமுகவிற்கு சென்று விடக்கூடாது. ரொம்ப கிளவரான பிளான். அதே மாதிரி ஒரு கருத்து வாக்கத்தை தொடர்ச்சியா திமுகனா எப்படி, திமுகனா அப்படி, இதை இந்த 6 மாசத்துல இன்னும் அதிகப்படுத்துவார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சைமல்டேனியஸா பாஜக பெரிய கட்சியாக வளர்ந்து விட்டது, 18 விழுக்காடு வாக்குகள் வைத்திருக்கிறது என்ற கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். இன்னொரு பக்கம் விஜய்க்கு, இதுவரை போட்டியே இடாத விஜய்க்கு, ஒரு கவுன்சிலர் தேர்தலை கூட சந்திக்காத விஜய்க்கு மிக அபரிமிதமான வாக்குகள் இருப்பதாக ஒரு தோற்றத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி நம்ப வைத்து விட்டார்கள். பல பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நம்பிக்கையை விஜய்க்கு ஏற்படுத்தி விட்டார்கள். இதுல என்ன சார் ஆபத்து அப்படின்னா, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அப்படின்னு ஒன்று இருக்கு, இவிஎம். இந்த இவிஎம்ல எப்படி உருட்டுறது, எப்படி கட்டை உருட்டுனா என்ன விழணுங்கிற மாதிரி ஒண்ணு வச்சிருக்கிறாங்கன்னு தொடர்ச்சியா ஒரு குற்றச்சாட்டு வருது. இது வரைக்கும் ஆதாரப்பூர்வமாக எங்கேயும் தேர்தல் ஆணையம் அதை மறுக்கவும் இல்லை. இந்த இவிஎம் மூலமாக என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு திமுக ஓட்டோ அல்லது அதிமுக ஓட்டோ பாஜகவிற்கு போச்சுன்னா நீங்க சந்தேகப்படுவீங்க. இதே விஜய்க்கு போச்சுன்னா அப்ப முதல்ல திமுக ஓட்டு எங்கெங்க போச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. அது எங்க போச்சுன்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் வேணும்ல, ஒரு ரீசன் வேணும்ல. அந்த ரீசனுக்கு ஒரு வேலை நடக்கும். திமுகவின் இத்தனை விழுக்காடு வாக்குகள் இங்கே சென்றது என்று ஒரு கருத்துருவாக்கத்தை இப்பவே ஆரம்பிப்பாங்க. தேர்தலுக்கு பிறகு அது அந்த மாதிரியான ஒரு மாபெரும் சதியை அவர்கள் அரங்கேற்றினால் ஆச்சரியம் இல்லை. ஒரு பேஸ்கெட்ல இருந்து பாலை நீங்க அப்படியே அவங்க பேஸ்கெட்டுக்கு மாத்த முடியாது. மாத்தினா டவுட். அது எப்படிங்க இந்த பேஸ்கெட்டுக்கும் அந்த பேஸ்கெட்டுக்கும் ஆகாது அப்படி வச்சுக்கோங்க. அப்ப இந்த பேஸ்கெட்ல இருக்கிற பாலை இந்த பேஸ்கெட்டுக்கு மாத்தணும். எப்படி மாத்துறது? முதல்ல இந்த பேஸ்கெட்ல இருந்து ஒரு 10-15 பாலை எடுத்து அந்த பேஸ்கெட்டுக்கு போடுறது, அந்த கூடையில, அந்த கூடையில இருந்து அப்புறம் இந்த கூடைக்கு மாத்துறது. உங்களுக்கு நான் சொல்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விஜய் கணிசமான வாக்கு வங்கி வைத்திருக்கிறார் என்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி விஜய்க்கு கணிசமான வாக்குகளை கிடைக்க செய்து அவர் ஜெயிக்க போக மாட்டார், அவர் ஆட்சி அமைக்க மாட்டார், ஆனால் அவருக்கு கணிசமான வாக்குகள் விடும்.
அந்த கணிசமான வாக்குகள் அதற்கு அடுத்தடுத்த தேர்தல்கள் அந்த பேஸ்கெட்ல இருந்து எடுக்கப்படும், குறையும். நீங்க இன்னைக்கு டேட்டை போட்டு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு நான் சொல்றது எவ்வளவு தூரம் புரியுதுன்னு தெரியல. மாபெரும் சதி நடக்கிறது இந்த எலெக்ஷன்லேயே, இந்த வரக்கூடிய தேர்தலிலேயே. இப்ப ஆர்.வி. உதயகுமார் ஒண்ணு சொல்லியிருக்காரு, எப்படியாவது எங்களோடு விஜய் கூட்டணிக்கு வந்தே ஆகணும், விஜய் எங்களோடு கூட்டணிக்கு வருவதை தவிர ஒரு வழி இல்லை, இல்லை என்றால் தவெக அழிந்து விடுங்கிறார். மிரட்டுறாரு கிட்டத்தட்ட, தவெக அழிஞ்சிரும், பாத்துக்குங்க, ஜாக்கிரதையா இருங்க, வந்துருங்க, வா இந்த வடிவில் ஒரு படத்தில் உள்ள முரடா முறை அப்படிங்கிற மாதிரி முறைக்கிறார். அவங்களுக்கு இந்த 41 பேர் பலியானது அப்படிங்கிறது வெறும் கூட்டணிக்கான ஒரு பேச்சுவார்த்தைக்கான ஒரு ஆயுதமாகத்தான் அதிமுக பார்க்கிறது அப்படிங்கறதான் வேதனையுடைய உச்சம். இந்த 41 பேர் பலியை வச்சு எப்படியாவது விஜய் தன் பக்கம் இழுக்க வேண்டும். அப்ப விஜய் ஒருவேளை அதிமுக பக்கம் போகிறார், பாஜகவும் இருக்கிற அணிக்கே போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு விதமான அரசியல். சரி, விஜய் பாஜக பக்கம் போகல அப்படின்னா அது ஒரு விதமான அரசியல். என்ன அரசியல்? பார்த்தீர்களா, எங்கள் மீது அபாண்டமாக பழி சுமத்தினீர்கள், நாங்கள் பாஜகவின் திட்டத்தால் தான் செயல்படுகிறோம் என்று சொன்னீர்கள், நாங்கள் பாஜகவையும் கடுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் டயத்துல அது வரைக்கும் பாஜகவோட நெருக்கமா இருக்கிற மாதிரியான ஒரு ஒப்பீனியன் உருவாவதற்கு இவர்களே எல்லா வழிவகைகளையும் செய்வார்கள். செய்துவிட்டு தேர்தல் நேரத்துல பாஜகவை எதிர்ப்பார்கள். ஏன் சார்? சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை திமுகவிற்கு செல்ல விடாமல் தடுக்கக்கூடிய யுத்தி. சார் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, இது நடக்குமா அது நடக்குமா? அதானே அமித்ஷா எது நினைக்கிறாரோ அவருடைய ஃபைனல் கால் எதுவோ அது நடக்கும். பெரிய டீம் இருக்குது, Option A, option B, option C ஏகப்பட்டதை வச்சிருக்கான். இப்ப அமித்ஷா முடிவெடுப்பாரு இந்த எலெக்ஷனுக்கு, தம்பி வாங்க, ஜோசப் விஜய் இன்றிலிருந்து நீங்கள் விஜயாக மாறிவிட்டீர்கள், நெத்தியில குங்குமத்தை வைங்க, இங்க வாங்க, இந்த பக்கம் வாங்க, ஹெச் ராஜா கூட்டி இனிமேலாம் திட்டப்படாது, நம்ம தம்பி ஆயிட்டாப்ல, ஐயா சரியா வா உள்ள விடியா, நீங்க கூட்டணிக்குள்ள வந்துரு, நம்ம எல்லாம் சேர்ந்து போட்டிடுறோம். இது ஒரு ஆப்ஷன். தம்பி வேலைக்காகாது, தமிழ்நாடு மக்கள் ரொம்ப உஷாரு, நீ உள்ள வந்தேன்னா உன்னையும் சேர்த்து வெளுவெளுன்னு வெளுப்பாங்க, ஓட்டு விழாது, கஷ்டம், அதனால நீ என்ன பண்ணு, நீ தனியா நின்று திமுகவுக்கு போற ஓட்டை பிரி. இது ஒரு ஆப்ஷன். கணிசமான வாக்கு இங்க வாங்கிக்க, அப்புறம் ஓம் பேஸ்கெட்ல இருந்து நான் அந்த பால்ஸை அப்புறம் எடுத்துக்கிறேன். இப்படி இந்த 6 மாத காலகட்டத்தில் ஏகப்பட்ட திட்டங்களோடு பாஜக களம் இறங்கி இருக்கிறது. நாம ரொம்ப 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 கவனமா இருக்கணும். இதுல இன்னொரு பக்கம் என்னன்னா, திமுக அந்த 4.5 ஆண்டுகள்ல செய்த திட்டங்கள் இருக்குல்ல, நாம் நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க, ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகளில் செய்ய வேண்டிய திட்டங்களை 4 ஆண்டுகளில் இந்த முதலமைச்சர் செய்திருக்கிறார்.
திட்டங்களை பத்தி மட்டும் என் கூட யார் வேணுமானாலும் 1 to 1 விவாதிக்க வரலாம். முழு டேட்டா தரவுகளோடு நான் விவாதிக்க தயார். விருப்பு வெறுப்பின்றி தரவுகளோடு நான் விவாதிக்க தயார். ஆதாரங்களை, சாட்சிகளை, வாழும் சாட்சிகள் அப்படியே கண்ணு முன்னாடி நிறுத்தி இந்த 4.5 ஆண்டுகள்ல திமுகவின் சாதனைகளை நான் பேச தயார். 11 ஆண்டு பாஜக ஆட்சியில இப்படி ஏதாவது ஒரு சாதனையை காட்டணும் பாஜக இல்ல. கடந்த 10 ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்துல இந்த மாதிரி சாதனைகளை காட்டணும் இல்ல. அப்ப இவ்வளவு சாதனைகள் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனமாக இருப்பார்கள். இந்த சாதனைகளை மழுங்கடிக்க செய்ய எல்லா சதி வேலைகளையும் நடக்கும். இந்த சாதனைகளை மறக்க செய்வதற்கு எல்லா வேலைகளும் நடக்கும். திமுக நண்பர்கள் என்ன செய்வாங்க? தடுப்பாட்டம் தான் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. திமுகவை நோக்கி வைக்கப்படும் அவதூறுகளுக்கும் திமுகவை நோக்கி வைக்கப்படும் விமர்சனங்களுக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே தவிர, இவங்க திட்டத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் இவங்க கிட்ட டைம் இருக்காது. இவங்க அவங்கள அடிச்சு ஆடுறதுக்கும் முடியாது. அவன் வச்சுக்கிட்டே இருப்பான், இதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இந்த 6 மாசம் ஓடிரும். நின்னு திரும்பி பார்த்தா இவ்வளவு திட்டம் போட்டோமே நம்ம அப்படின்னு அப்ப யோசிப்பாங்க. இதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அது. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தோழர்கள், நண்பர்கள், மீண்டும் திமுக ஆட்சி அமைவதே தமிழ்நாட்டிற்கு நல்லது என்று நினைக்கக்கூடிய கட்சி சார்பற்ற ஜனநாயக சக்திகள், இடதுசாரி சக்திகள், மார்க்சிய பெரியாரிய அம்பேத்கரிய தோழர்கள் திமுக இந்த 4.5 ஆண்டுகளில் செய்த நலத்திட்டங்களை, சாதனைகளை தொடர்ந்து மக்களிடம் பேசுங்கள், எடுத்துச் சொல்லுங்கள். அது திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, அது தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கும் நல்லது, பாசிசம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும் என்பதை சொல்லி மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.